அந்த மொமெண்ட்ல நினைப்போம், இல்லை அது அவருடைய பணம்லாம் இல்லை, அது என் பணம் தான் அப்படின்னு எந்த தருணத்தில் உங்களுக்கு தோணுச்சு?
குழந்தை பிறப்பு அதெல்லாம் வரும்போது பிரேக் எடுக்கும்போது அதே லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணும்போது, எக்ஸ்பென்சிவாக ஒரு நெக்லஸ் வாங்கும்போது, நான் வேலையில் இருக்கும்போது எப்படி சாரீ எந்த ரேஞ்சில் வாங்குவேனோ அதே ஒரு பிரேக் ஒன் இயர் ஆகுது, நடுவில் ஏதோ ஒரு கிரைசிஸ்னால பிரேக் எடுக்கும்போதும் அதே லைஃப் ஸ்டைல் நான் மெயின்டைன் பண்ணும்போது உணர்வு அவர் பணத்தையும் நம்ம அதே மாதிரி தானே செலவழிக்கிறோம் அப்படின்னு.
ம். ஆ
சார், ஒன்றாந்தேதி ஆனால் சேலரி கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ சேலரி கிரெடிட் ஆன உடனேயே லோன் எல்லாம் சென்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை என்னோடய அக்கௌண்ட்டில் போட்டுருவார்.
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவாரு.
ஆமாம், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார்.
ஆ ஆ ஓகே, நீ பார்த்துக்க.
இதை விட வேறு என்ன வேணும்? அப்போ அது என்னோடய பணம் தானே.
அவர் செலவுக்கு
ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேட்பாரு, அப்போவே நான் ஜிபே பண்ணி விட்ருவேன். அந்த மாதிரி தான்.
ஓ, உங்கள்கிட்ட இருந்து அவர் செலவுக்கு அனுப்புவீங்க.
ஆமாம்.
எல்லாமே நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உங்களுக்காக தானே, இந்த குடும்பத்துக்காக உனக்காகவும் தானே அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கு தோணுச்சு, நம்ம வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறது எல்லாமே நமக்கானது தான், நம்முடைய பணம் தான் அப்படின்னு தோணுச்சு.
ஏன் அது அவ்வளோ முக்கியமானதாக பார்க்குறீங்க அப்படி அவர் சொல்கிற வார்த்தையை?
அவருக்குன்னு எதுவுமே தேவைகளைன்னு அவர் பண்ணது கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு சொத்து எடுத்துக்கிட்டதோ இல்லை ஒரு நகை வாங்கி போட்டுட்டோ ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சது கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, பசங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு க கண்டிப்பாக அது தோணும்.
நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். அப்போது எங்கள் அப்பா சடனாக இறந்துட்டாங்க. ஸோ எங்கள் அப்பா வாங்கி வச்சுருந்த அந்த கடனெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு கிளியர் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அவங்க தான் எனக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லலை, கேட்டதும் கிடையாது.
அதை கேட்டதுங்க இல்லை. ஆ.
உனக்கு நான் பண்ணுறேன், நான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.